எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale no broker charge சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி தூத்துக்குடி மாநகராட்சியில் அமைஞ்சுள்ள இந்த வீடு தான் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரியீசன் பிளாசாவிலிருந்து கிழக்கு, அமெரிக்கன் ஆஸ்பத்திரியிலேருந்தும் கிழக்கு அமைஞ்சிருக்கிறது இந்த வீடு. கந்தசாமிபுரத்தை தாண்டி இதான் அமெரிக்கன் ஆஸ்பத்திரி. அமெரிக்கன் ஆஸ்பத்திரியை தாண்டி நேராக போகிறோம். அன்னத்தாய் கல்யாண மகால், கிருஷ்ணராஜபுரம் கிழக்கு அமைஞ்சுள்ள பொன் சுப்பையா நகர். பொன் சுப்பையா நகர் தெருவில் தான் அமைஞ்சிருக்கிறது. நாலேகால் செண்டு வீடு, ரெண்டு மாடியில் அமைஞ்சிருக்குது. இது முகப்பு தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கிறது. வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். இது முன்னால் காலி இடம் இருக்குது. இது மாடி. விலை பற்றி விவரம் தெரியணும்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்கிறேன். மாடிக்கு மேலே உள்ள ரூமு, அதுக்கு மேலேயும் மாடி. இதுலேயும் மூணு அறைகள் இருக்குது. இது வெளியே கார்டனுக்குள்ளே வியூவு. பின்னால் ஒரு ஒன்றே கால் சென்டில் கார்டன் இருக்குது. பின்னால் தான் வாட்டர் சம்பும் அமைச்சிருக்கிறாங்க. இது மேல் மாடியில் உள்ள ரூமு. முன்னால் பால்கனி. இதான் பால்கனி முன்னால் உள்ளது. இது மேலே போகிறோம், ரெண்டாவது மாடியிலேருந்து மேலே. இதான் தூத்துக்குடி சிட்டியோட வியூ எல்லாம் பார்க்கலாம். கிழக்கு பக்கமும் அமைஞ்சிருக்கிறது. கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து பக்கம் சத்யா தியேட்டருக்கு மிகவும் அருகிலே இருக்குது. இது நம்ம கீழே உள்ள அறைகள், பூஜை ரூமு, பின்பக்கம் போகிறது கிச்சனு, ஹாலு. வீட்டில் ஆள் இருக்கிறது. Garden side, back side garden. அது உள்ளேருந்து கூட அதுக்கு வாசல் இருக்குது. இதுதான் கார்டனு. சுற்றி நான் ரெண்டு அடியில் ஸ்பேஸ் விட்ருக்குறாங்க. அதனால் காற்றோட்டமாகவும் இருக்கும். சேனலுக்கு கொடுக்குற ஆதரவுக்கு நன்றி. Thank you very much.